வணக்கம். தமிழ்நாட்டில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பரப்புரைகள் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பதற்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளின் உறுப்பினர்களுடனான ஆலோசனை கூட்டம் வரும் நவம்பர் ஆறாம் தேதி அன்று தமிழ்நாடு மூத்த அமைச்சர்கள் தலைமையில் நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கரூரில் நடைபெற்ற தவெகவின் அரசியல் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தார்கள். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் அறிவுறுத்தியது. நவம்பர் பதினொன்றாம் தேதி பிரமாண பத்திரமானது தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு முன்பாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் வந்து கருத்துக்களை கேட்டறிவதற்கு தமிழக அரசு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு ஒரு விரிவான பிரமாண பத்திரமானது உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பரப்புரைகள் நடத்துவது குறித்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பாக தங்கள் கருத்து மற்றும் ஆலோசனைகளை தெரிவிப்பதற்காக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் உறுப்பினர்களை கொண்ட பிரதிநிதிகளுடன் ஆலோசனை கூட்டம் நவம்பர் ஆறு அன்று காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை தலைமைச் செயலகம் நாமக்கல் கவிஞர் மாளிகையின் பத்தாவது தளத்தில் தமிழ்நாடு அரசின் மூத்த அமைச்சர்களின் தலைமையில் நடத்தப்பட இருக்கிறது. இதில் அமைச்சர் எ வ வேலு, அதே போன்று துரைமுருகன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கு பெற கோரி தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம் அவர்களின் அழைப்பு கடிதம் மேற்படி அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கு மின்னஞ்சல் வாயிலாகவும் அதே போன்று நேரிலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த அழைப்பு கடிதத்துடன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். அதற்கு பின்பு உயர் நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் பிரதிநி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படும். விரைவில் ரோட் ஷோவிற்கான அந்த அனுமதியும் அளிக்கப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் கருத்துக்களுக்கு பின்பு முடிவெடுக்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது.